சோழன் என்னதான் அமைதியாக இருந்தாலுமே அவங்களோட கரகம் அவங்கள அமைதியாக இருக்க விடாது போல. ஏன்னா நிலாவோட கோவம் தணிகிற வரைக்கும் நம்ம நிலா கிட்ட பேசவே கூடாது, எந்த வம்பும் வச்சுக்கிடக்கூடாதுங்கிறதுல ரொம்பவே கவனமாக இருக்கிறாங்க சோழன். நிலாவுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்ச மறுநாள் காலையில இருந்தே சோழன் நிலாவுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நடந்துக்கணும்னு சொல்லிட்டு காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சி வீடு வாசல் தூத்து சாமியெல்லாம் கும்பிட்டு வீடை அந்த அளவுக்கு அழகுபடுத்துகிறாங்க. இது எல்லாமே பண்ணும்போது நிலா சோழனை கவனிக்காத மாதிரியே தான் நடந்துக்கிறாங்க. சோழனுமே சரி, இனிமேல் அவ்வளோதான், இனிமேல் நிலா நம்மக்கிட்ட பேசவே மாட்டாங்கன்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்படி வீடே அமைதியாக இருக்கிற நிலையில தான் நம்ம சோழனோட கரகம் ஒரு போஸ்ட்மேன் ரூபத்தில் வருது. போஸ்ட்மேன் வீட்டுக்கு வந்து உள்ள யாருமா நிலாங்கிற பேருக்கு போஸ்ட் வந்திருக்குன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ பல்லவன் தான் வெளியில் வந்து பார்க்குறாங்க. போஸ்ட் நிலா பேரில் வந்ததுமே அண்ணி உங்களுக்கு போஸ்ட் வந்திருக்குன்னு சொல்லி சவுண்டு கொடுக்குறாங்க. நிலாவுமே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்த நிலாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. நான் ஃபோன் நம்பர் மட்டும்தானே ஆதார் கார்டில் மாற்றணும்னு நினச்சேன், ஆனால் புது ஆதார் கார்டு வந்திருக்குது, அது நம்பர் மாறி வந்திருக்குமான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி பார்த்தா அவங்களுக்கு இன்னுமே அதிர்ச்சி அதிகமாகுது. ஏன்னா அதில் போட்டிருக்க பேர் அப்படி. இதை பார்த்ததுமே சோழனை பார்த்து முறைக்கிறாங்க. என்னடா இது கொடுமை, என் பக்கம் வண்டி திரும்புது, நான் இப்போதைக்கு எந்த செட்டையுமே பண்ணலையேன்னு யோசிச்சு பார்க்குறாங்க. அப்படி யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம சோழன் தான் லைசன்ஸுக்காக நிலாவோட ஆதார் கார்டை அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை ரெனவல் பண்ணியிருக்காங்க. அப்படி ஆதார் கார்டில் முகவரியை மாற்றும் போது நம்ம சோழன் நிலாவுக்கு என்ன உறவு முறைன்னு கேட்டதில் நம்ம சோழன் நிலாவோட கணவர்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் சோழன் நிலான்னு சொல்லிட்டு பேர் போட்டு வந்திருக்குது ஆதார் கார்டு. இதை பார்த்ததும் தான் நிலா ரொம்பவே கொலவெறியாகி நம்ம சோழனை பார்த்து முறைக்கிறாங்க. ஆனால் சோழன் மறுபடியுமே அவன் இன்னும் திருந்தல மாமா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. என்னதான் இந்த ஆதார் கார்டில் பேர் மாற்றம், அதுக்கப்புறம் முகவரி மாற்றம், இது ரெண்டுமே ஓட்டுநர் உரிமத்துக்காக தான் சொன்னாலுமே இது எல்லா செயலுமே முழுக்க முழுக்க நம்ம சோழனோட ஒரு சுயநலம்தான். ஏன்னா ஆதார் கார்டுங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே தேவைப்பட தான் செய்யும். எல்லா இடத்துலையுமே கொடுக்க வேண்டிய சூழ்நிலையும் வரும். அங்கே எல்லாமே நிலாவோட புருஷன் சோழன் தான்ங்கிறது எல்லாத்துக்குமே தெரியணுங்கிறதுக்காக நம்ம சோழன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் இன்னும் என்னென்ன கேவலமான விஷயங்களை பண்ண போகிறீங்கிறத நான் பார்க்க தானே போகிறேன். என் வாழ்க்கையில் விளையாடுறதே உனக்கு வேலையாக போச்சு.
ஆளையும் மூஞ்சியும் பாரு, உங்களை பார்த்தாலே எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிலா உள்ளே போகிறாங்க. ஆனால் சோழன் என்னையா திட்டினீங்க அப்படிங்கிற மாதிரி ஆதார் கார்டில் நிலா சோழன் அப்படிங்கிற பேர் வந்துட்டுங்கிறதுக்காக ரொம்பவே சந்தோஷமாக ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க வெளியில நின்று. இதை பார்த்த பல்லவன், அண்ணே நீ ஓவராக போகிற, எப்பயாவது அவங்க உன்னை கழுத்தை பிடிச்சி அவங்களே இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் சந்தேகத்துக்கு இல்லை, நீ அந்த அளவுக்கு வரத்தா வார அப்படின்னு பல்லவன் திட்டிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போன நிலா ரொம்பவே கோபமாகவும் அமைதியாகவும் இருக்கிறாங்க. இதை கவனித்த சேரனன், எதுக்குப்பா எதுக்கு இவ்வளோ கோபமாக இருக்க, என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நிலா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அண்ணே, ஓட்டுநர் உரிமம் வாங்குறதுக்காக ஒரு திருட்டு நாய் என்னையே கேட்காம என்னோட ஆதார் கார்டை எடுத்துட்டு போய் அதில் பேர் மாற்றம் முகவரி மாற்றம் எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. என்கிட்ட என்னோட சைன் வேணும்னு சொல்லி கேட்டாங்க, நான் போட்டு கொடுத்தேன். அதுவும் ஆதார் கார்டில் நம்பரை மாற்றுறதுக்காக மட்டும்தான். ஆனால் அந்த திருட்டு நாய் எல்லா வேலையுமே பார்த்துருக்குன்னு ரொம்பவே கோபமாக இருக்கிறாங்க. திருட்டு நாய் அப்படின்னு அந்த பேரை கேட்டதுமே நம்ம சேரனுக்கு நல்லா புரியுது. யாருப்பா, சோழன் தானே, இரு நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்னு சோழனை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஆனால் சோழன் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதை கவனித்த சேரனன், டேய் அந்த பொண்ணோட ஆதார் கார்டில் ஏன்டா இந்த மாதிரி பேரை மாற்றின, நாளைக்கு அந்த பொண்ணு உன்னைய விவாகரத்து பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணோட ஆதார் கார்டில் உன் பேர் இருந்தால் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் தேவையா உனக்கு? உன்னை யார் அந்த பொண்ணோட வாழ்க்கையில் இந்த மாதிரி விளையாட சொன்னா? அந்த பொண்ணே ஏற்கனவே உன் மேலே கோபமாக இருக்குது, நீ ஏன்டா அந்த கோபத்தை அதிகரிக்கிற மாதிரி பண்ணுற? நான் உனக்குன்னு எந்த ஒரு அறிவுரையுமே சொன்னது கிடையாது. ஆனால் நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சு வச்சுக்கோ. ஏன்னா நீ அமைதியாக இருந்தாலே அந்த பொண்ணும் அமைதியாக தான் இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறீங்களோ இல்லையோ, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இங்கே வச்சு நீங்கள் வாழலாம். ஆனால் உன் வாயால் நீ எல்லாத்தையும் கெடுத்துக்கிடுவியோன்னு எனக்கே பயமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு அமைதியா இருன்னு நம்ம சேரனன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் சோழன் இதுக்கு மேலே அமைதியாக இருக்க முடியாது. நானா இனிமேல் அவளாங்கிறது தான் என்னோட முடிவு. என் காதலையும் நான் அவகிட்ட சொல்லிட்டேன். இனிமேல் என் காதலை ஒளிச்சு மறைச்சு நான் காட்ட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. என் காதலை நான் வெளிப்படையாகவே காட்டுவேன். அவளுக்காக தான் எல்லாத்தையுமே செய்கிறேங்கிறத அவளை புரிய வைப்பேன். கூடிய சீக்கிரம் நிலாவே அவங்களோட காதலை என்கிட்ட சொல்ல தான் போகிறாங்க, அதையும் நீ பார்க்க தான் போறேன்னு சோழன் சொல்கிறாங்க. இதை கேட்ட சேரன், நீ இப்படியே வாயில வடை சுட்டுக்கிட்டு இரு, போடா போய் ஏதாவது ஆக வேண்டிய வேலையை பாரு, சும்மா கிளம்பிட்டு இருக்காத அப்படின்னு நம்ம சேரனன் கிளம்பி போகிறாங்க. இந்த வீட்டில் எல்லாருக்குமே என் மேலே பொறாம தான். அதுவும் எங்கள் அண்ணனுக்கெல்லாம் என் மேலே ரொம்பவே பொறாமை. தங்கச்சி தங்கச்சின்னு உருகவ செய்கிற இரு, ஒரு நாள் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் உள்ளே போகிறாங்க. அப்போ நிலா வேலைக்கு கிளம்பி போகிறத சோழன் கவனிக்கிறாங்க. நிலா கிட்ட ஏதாவது பேச்சு கொடுத்தே ஆகணுமேன்னு சொல்லிட்டு, நிலா என்ன வேலைக்கான்னு சொல்லி கேட்குறாங்க.
அதுக்கு பாண்டியன், இல்லை வெளிநாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. டேய் நான் உன்கிட்டே கிட்டே நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட மறுபடியுமே பேச்சு கொடுக்குறாங்க. ஆனால் நிலா கொஞ்சம் கூட கவனிக்காம அவங்க பாட்டுக்கு கிளம்பி போகிறாங்க வேலைக்கு. சோழன் பின்னாடியே வரதை பார்த்த நிலா, இவன் கையில் நம்ம மாட்டிடவே கூடாது, பேசியே சாகடிச்சிருவான் அப்படின்ட்டு வேகமாக முன்னாடி நடந்து போகிறாங்க. அப்படி போகிற வழியில் வானதியோட அண்ணன் நிலாவை கவனிக்கிறாங்க. எங்கம்மா இவ்வளோ அவசரமாக போய்கிட்டு இருக்கிற, ஏதாவது லிஃப்ட் வேணா கொடுக்கட்டுமா, வேணா வண்டியில் ஏறி நான் கொண்டு போய் விடுறேன், என்ன போகிற வழியில் எங்கேயாவது பார்க் எங்கேயாவது போயிட்டு போகலாம், இல்லைன்னா வேற எங்கேயும் வரியா அப்படிங்கிற மாதிரி தப்பாக பேசுகிறாங்க. டேய் அசிங்கமா இல்லையா உனக்கு என்கிட்ட இந்த மாதிரி பேசுறதுக்கு? உன் கூடவே பிறந்த ஒரு பொண்ணுமே இருக்கதானே செய்கிறா, அப்படி இருக்கும்போது மற்ற பொண்ணுங்களை ஏன்டா இவ்வளோ கேவலமாக நினைக்கிற, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது, உன்கிட்டலாம் எனக்கு நின்று பேச நேரம் கிடையாது, வழியை விடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வானதியோட அண்ணன் வழி விடுற மாதிரி தெரியலை, ரொம்பவே வம்பு பண்ணுறாங்க. நிலா மேலே கை வைக்கிற மாதிரி வராங்க. இதை பின்னாடியே வந்த நம்ம சோழன் கவனிக்கிறாங்க. நேராக ஓடி வந்து நம்ம வானதியோட அண்ணன் வாயிலே ஒரு குத்து தான். வானதியோட அண்ணனுக்கு வாயிலிருந்து பொல பொலன்னு ரத்தமாக வருது. உடனே சோழன் சொல்கிறாங்க, யார் மேலடா கை வச்ச, என் பொண்டாட்டி மேலே கை வைக்கிற, உன் கையை உடச்சிருவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே சோழன் அடிக்க செய்கிறாங்க. நமக்காக சோழன் இவ்வளோ தூரம் இறங்கி அடி கொடுக்குறாங்கங்கிறத வியந்து பார்க்குறாங்க நிலா. பின்னாடியே காலேஜுக்கு போகலான்னு வந்த பல்லவன் இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற பிரச்சனையை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நிலா கிட்ட வந்து, அண்ணி என்னாச்சு, நீங்கள் அப்பளே வேலைக்கு கிளம்புனீங்களே, என்ன இன்னும் இங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா, வானதியோட அண்ணன் அன்னைக்கே மாதிரியே பிரச்சனை பண்ணான், அதை சோழன் பார்த்துட்டாங்க, அதான் இப்போ இவ்வளோ பிரச்சனை நடக்குது, நான் சொல்லியுமே சோழன் நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க, போய் எப்படியாவது சண்டையை நிறுத்து அப்படின்னு பல்லவன் கிட்ட சொல்கிறாங்க. பல்லவனுமே சோழனை தடுக்கிறதுக்காக போகிறாங்க. அதுக்கப்புறம் இது வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு நிலாவே போய் தயவு செஞ்சு இந்த சண்டை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்காக இங்கே யாருமே சண்டை போட வேண்டாம், சோழன் வீட்டுக்கு கிளம்பி போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, இதை பாரு நிலா, உனக்கு நான் எப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரியாது, ஆனால் எனக்கு என் மனசளவில் நீ தான் எனக்கு பொண்டாட்டி. என் பொண்டாட்டி மேலே எவனாவது கை வைக்க வந்தாலோ இந்த மாதிரி கேவலமாக பேசினாலும் நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே வானதி அண்ணனை போட்டு மிதிக்கிறாங்க. அப்பந்தான் நிலாவுக்கு புரியுது, சோழன் தன் மேலே வச்சிருக்கிற காதல் சும்மா பார்த்த உடனே வர ஒரு அட்ராக்ஷன் கிடையாது, அது உண்மையாகவே இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுறாங்க.